வர்மம்ன்றது சிவபெருமான் அருள்னதா இப்ப வரைக்கும் நம்பப்பட்டுட்டு இருக்கு. அப்படி வந்த அந்த ஒரு வர்ம கலையை அடுத்தடுத்து சித்தர்கள் கையில் எடுத்தப்ப அதை அவங்க என்ஹான்ஸ் பண்ணாம இருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா ஒரு வகை ரெண்டு வகை இல்லைங்க, நூற்றி இருபத்தி ஆறு வகை இருக்கான் இந்த வர்ம கலையில. இதுல சில முக்கியமான வகைகள்னு குறிப்பெடுத்தா உள்வர்மம், அடங்கல் வர்மம், நோக்கு வர்மம். ஏழாம் முறையில பார்த்துருப்பீங்களே, கண்ணாலேயே தான் நினைக்கிற விஷயத்த இன்னொருத்தரை செய்ய வைக்கிற மாதிரி. ஆக்சுவலா இது பாசிபிள் தானா இந்த வர்மத்துல? சைனாலே இது பயங்கர ஃபேமு. ஆனா இந்தியால ஏழாம் அறிவு படம் வந்த பிற்பாடு தான் பல பேருக்கு தெரிஞ்சது. கிரக வர்மம், பட்சி வர்மம், வாத வர்மம், பித்த வர்மம், சிலேத்தும வர்மம், படுவர்மம், தொடுவர்மம், தட்டு வர்மம், இணை வர்மம், ஊது வர்மம். இந்த பதிமூணுல ஒன்பதுல ஆரம்பிச்சு பதிமூணு வரைக்கும் இந்த ஒவ்வொரு வர்மத்தையும் தனியா உங்களுக்கு பிரிச்சு சொல்றேன். இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா படுவர்மம். ஆக்சுவலா இருக்கிறதுலேயே ரொம்ப ஆபத்தான வர்மம் இதுன்னு சொல்றாங்க. எந்த அளவுக்குன்னா நீங்க ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு ஒரு தாக்குதலை ஒருத்தர் மேல தொடுத்தாலும் சரி, அந்த வர்மா பாயிண்ட்டை பேஸ் பண்ணி அந்த நபருக்கு உச்சகட்ட மயக்கம் ஏற்படுமா, செயலிழப்பும் பெருசா இருக்குமா. இந்த இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட்ல காட்டுவாங்கல்ல, இன்னும் கொஞ்சம் அழுத்தி தாக்கி இருந்தா கூட செத்துருப்பாரு, ஆனா சாகக்கூடாது, கொஞ்சம் ஒரு முடங்கி இருந்தா போதுன்ற மைண்ட் செட்டு தான் தாக்கியிருக்கான்னு சொல்லுவாங்க பாருங்க. இங்க இருந்து போன விஷயம் போல இருக்குது படுவர்மம். நீங்க இதை அழுத்தி தாக்குனீங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு. ஆனா ஒரு சென்டிமீட்டர் வரைக்கும் நீங்க தாக்குனாலே இவ்வளவு பிரச்சனை ஏற்படுமா. ரெண்டாவதா தொடு வர்மம். தொண்ணூத்தி ஆறு புள்ளிகள் உடம்புல தொடு வர்மத்துக்கான புள்ளிகளா கருதப்பட்டு இருக்கு. நம்ம தொடுறதன் மூலமா, it means அழுத்துறது மூலமா எதிரியை வீழ்த்த முடியும்னு சொல்றாங்க. அடுத்து தட்டு வர்மம். குழம்பிடாதீங்க, தட்டுறது அவ்வளவுதான். வர்ம புள்ளி இருக்குல்ல நம்ம உடம்புல, அதுல எந்த புள்ளியில அவங்க டார்கெட் பண்றாங்களோ இந்த கலையை பிரயோகிக்கிறவங்க அந்த பகுதியில் அட்டாக் பண்ண பிற்பாடு உடம்பு முழுக்கவே அதிர்வு ஏற்படுமாங்க. ஒரு பாயிண்ட்ல ஏற்படுத்துற அதிர்வு உடம்பு முழுக்கமே பரவும்னு சொல்றாங்க. அப்ப ஏற்பட்ட ஒரு வல்லமை இந்த தட்டு வர்மத்துக்கு இருக்கான். அடுத்து இணை வர்மம். பேர்லயே இருக்கு இணை, ஜோடி. அதாவது ஒரு வர்ம ஸ்டைலை நீங்க ஒருத்தர்கிட்ட பிரயோகிக்கிறீங்க அப்படின்னா அந்த வர்ம ஸ்டைல் சார்ந்து இன்னொரு விஷயமும் நீங்க அறிஞ்சிருக்கணும், இன்னொரு வர்மத்தை நீங்க அறிஞ்சிருக்கணும். தாக்குறது மட்டும் வர்மம் கிடையாது. அந்த தாக்கப்பட்டவர் நாளை பின்ன உங்ககிட்ட வந்தாங்கன்னா அந்த வர்ம தாக்கத்தை நீங்க எடுத்து விடணும். இந்த மாதிரி மாற்று வர்ம முறையும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க. இதுதான் இணை வர்மம். அடுத்து ஊது வர்மம். இது நம்ம கிராமப்புறங்கள்ல இன்னும் குழந்தைங்க சார்ந்து பண்ணுவாங்க பார்த்திருக்கீங்களா? அதாவது குழந்தைக்கு எதனா இஷ்யூ உடம்புல வருது அப்படின்னா ஊதி எடுப்பாங்க அந்த பிரச்சனைகளை. பெண்கள் பெருசா இதை பண்ணுவாங்க. இதை ஊது வர்மம்னு சொல்றாங்க. இது ஒரு வர்மக்கலைன்றது இப்பதான் பல பேருக்கு தெரிய வந்திருக்கும். இந்த லிஸ்ட்ல இருந்து அவுட் ஆஃப் சிலபஸா நம்ம ஒரு விஷயம் பார்க்கறதா இருந்தா மெய்தீண்டா கலை. மெயினா நம்ம உடல்னு சொல்லுவோம், உடம்பு. வர்மத்துல இது ஒரு ப்ராமினென்ட்டான கலை மட்டும் இல்ல, வர்ம கலைகள்லயே உச்சகட்டமே இந்த கலை தானா. இது தெரிஞ்சவங்க உலகத்திலேயே ரொம்ப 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 சொற்பமா இருப்பாங்க மட்டும் தான் சொல்றாங்க. ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் அதிகபட்சம் அஞ்சு பேருக்குள்ள இருக்கிறது ஆச்சரியன்றாங்க. அந்த அளவுக்கு கஷ்டமா இதை கத்துக்கிறது.
இதுல என்ன ஸ்பெஷாலிட்டினா, நீங்க எதிரியை தொடவே வேணாம், அவரை தொடாமலேயே நீங்க நலகுலைய வைக்க முடியுமா அந்த நபரை. இந்த அளவு சக்தி அவர் மேல வெளிப்படுத்த காரணம் உள் ஆற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சீன படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க பாருங்க, இந்த ஷாலின் டெம்பிள் சார்ந்த படங்கள் எல்லாம் உயிர் சக்தி உயிர் சக்தி உள்ளாற்றல்னு சொல்லுவாங்களே, அதை ஃபுல்லாக என்ஹான்ஸ் பண்றதுக்காக ஃபுல் பயிற்சியை மேற்கொண்டுட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்ட உள்ளாற்றலை வச்சு இது சாத்தியமாக்கலாம்னு சொல்றாங்க. விலங்குகளை விலகி போக செய்யற வல்லமை கூட இந்த மெய்தீண்டா கலைக்கு இருக்குன்னு சொல்றாங்க. போகர் சித்தர்களை பத்தி நம்ம படிக்கிறப்ப பூனைகளை பேச வச்சார், பூனைகளை வழிவிட வச்சார்லாம் நம்ம குறிப்புகள் பார்த்துருப்போல, அதெல்லாம் இங்கே தாங்க கனெக்ட் ஆகுது. நோயாளியை தொடாமலேயே நம்மளால அவரை சிகிச்சை கொடுத்து குணப்படுத்த முடியுன்றதும் இந்த மெய்தீண்டா கலையில ஒரு உச்சபட்சம். இப்ப நம்ம எல்லா நோய்கள் சார்ந்தும் மருந்து பொருட்களை தான் நாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒன்று சொல்ற யோசிச்சு பாருங்க, அப்படி ஒரு உலகம் இருந்தா எப்படி இருக்கும்னு. எந்த ஒரு நோய்க்கும் எந்த ஒரு உடல் பிரச்சனைக்கும் மருந்தே வேண்டாம். மருந்தே இல்லாம உன்னை குணப்படுத்த முடியும்னு சொன்னா சத்தியமே யாராலையும் இப்ப நம்பவே முடியாது. ஆனா இந்த வர்மக்கலை அந்த காலகட்டங்கள் அப்படிதான் இருந்திருக்காங்க. யாருக்கும் மருந்துன்ற ஒரு விஷயத்த கொடுக்கவே மாட்டாங்க இன்டேக்கா, ஆனா அவங்கள ஃபுல்லா கியூர் பண்ணி விடுவாங்களாம். இதுல அந்த காலகட்டம் தொட்டு கூட நம்ம எதுக்கு பார்க்கணும், சேலம் முத்துசாமி வாத்தியார் ஐயா, இவரை நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா இவருக்கு நூறுக்கும் மேல வயசுங்க, நம்ம சேலத்தை சேர்ந்தவர். இவரே பல பேருக்கு அந்த வர்மம் சார்ந்து குணப்படுத்தி இருக்காராம். இவர்கிட்ட இந்த வர்மத்தின் மூலமா ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க, அவங்க பல பேர் இவர் சார்ந்து சிலாகிச்சுலாம் பேசியிருந்தாங்க. ஸோ நம்ம மண்ணிலேயே இது போல சில பேர் இருக்க தான் செஞ்சிருக்காங்க. இந்த வர்மம் சார்ந்து தாக்குறது மட்டும் இல்லை, ஒருத்தரை காக்கவும் முடியும். It means அவரை காப்பாற்ற முடியும்னு சொன்ன பார்த்தீங்களா, சிகிச்சை கொடுக்கறதுலாம். அது எப்படின்னு சொல்றேன், இந்த வர்ம புள்ளிகள் இருக்குல்ல, நம்ம பாடியில இருக்க அந்த வர்மா பாயிண்ட்ஸ், இங்கே காயம் ஏற்பட்ட பிற்பாடு இந்த புள்ளிகளை சரி செஞ்சு அந்த காயத்தை குணமாக்குவாங்களாம். அதான் முள்ள முள்ளால் எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, அதே போலதான் வர்மத்தால தாக்கப்பட்டவங்களை வர்மம் தெரிஞ்சவங்க காப்பாற்றுவாங்களாம். முடக்குவாதம், கை கால் செயலிழப்பு, எலும்பு முறிவு, அப்புறம் ஒரு பகுதியில தொடர்ந்து சுளுக்கு ஏற்பட்டுட்டே இருக்கிறது, இந்த எல்லா பிரச்சனைகளையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் வர்மக்கலையால தீர்த்து வைக்க முடியுமா. இந்த வர்மக்கலை ஆசான்கள் இருக்காங்களே, அதான் இதை வச்சு சிகிச்சை அளிக்க வல்ல ஆசான்கள். அவங்க ஒரு நோயாளி தாங்கிட்ட வராருன்னா மூன்று விஷயங்களை வச்சு அவர் கண்டுபிடிச்சிருவாராம், எந்த வர்மா பாயிண்ட்ல இவருக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நோயாளி விடுற மூச்சு காற்று இருக்குல்ல, இதை மெஷர் பண்ணி முதல்ல கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிருவாப்பிலையா. ரெண்டாவது அவரோட உடல் அசைவுகள், எந்தெந்த பாடி பார்ட்ஸை ஈஸியாக ஃபங்க்ஷன் பண்ண முடியுது, எதை எதை பண்ண முடியல. மூணாவதா மூச்சு வாங்கும் மத்தியில ஒரு மனுஷனுக்கு அதோட கேப்பபிலிட்டி என்னன்றதை தெரிஞ்சு இந்த மூணு விஷயத்தை அடிப்படையாக வச்சு உன் உடம்புல இந்த வர்மா பாயிண்ட் பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த இடத்துல வச்சு ட்ரீட் பண்ணா சரியாயிரும்னு பார்த்துதான் சொல்லுவாங்களாம். இந்த வர்மம் சார்ந்த குறிப்புகள் இருக்குல்ல, ஆக்சுவலா இதெல்லாம் எந்த அளவுக்கு இப்ப எஞ்சி இருக்குன்றதா ஒரு பெரிய கேள்வி. ஆனா இந்த குறிப்புகள் அடங்கின சில சுவடிகள் இருக்கு, இது கிடைச்சா நீங்க வாசிச்சு பார்க்கலாம். ஆனா எந்த மொழியில இருக்கோ, யாழ்ப்பாண லைப்ரரியில ஞாபகம் இருக்கா, அவ்வளோ சுவடிகள் எரிஞ்சு சாம்பலா போச்சு பாருங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப அது வயிறு எரியுது இன்னும். வர்ம சூத்திரம், வர்ம கண்ணாடி, வர்ம பீரங்கி, வர்ம அளவை நூல், வர்ம கண்டி, வர்ம சூட்சம், படுவர்ம திரட்டு, தொடுவர்ம திரட்டுன்னு இத்தனை இருக்கு. நமக்கு தெரிஞ்சது இத்தனை, தெரியாமன்னு எத்தனை இருக்கோ.